சேட்டன் வந்தல்லே CSKக்கு வந்தல்லே இப்படி வந்து பாட்டு பாடுற மாதிரி தான் ஒரு வழியா sanju samson csk டீமுக்கு வந்துட்டாருங்க. ஏன்னா இந்த டீல் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு CSKவே அபிஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. CSKக்கு வந்து நம்ம சஞ்சு சாம்சன் வந்துட்டாரு. அதே மாதிரி CSKல இருந்து ஜடேஜாவும் சாம் கரனும் ராஜஸ்தான் டீமுக்கு வந்து போயிட்டாங்க. உண்மையிலே CSKவுக்கு சஞ்சு சாம்சன் வந்தது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா CSKவோட டாப் ஆர்டர் ரொம்ப வீக்கா வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது சஞ்சு சாம்சன் வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், CSKவோட பேட்டிங் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சஞ்சு சாம்சன் வந்து தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா வந்திருப்பாரு. ஏன்னா ஆல்ரெடி பாவம் தோனி வந்து விக்கெட் கீப்பிங் பண்ண ரொம்ப கஷ்டப்படுறாரு. இப்படி இருக்கும்போது சஞ்சு சாம்சன் விக்கெட் கீப்பிங்கும் பண்ணுவாரு, அதே மாதிரி ஒரு கேப்டன் மெட்டீரியலும் கூட. இதனால வந்து அவர் CSKக்கு வர்றாரு அப்படின்னா இது ஒரு நல்ல விஷயம் தான். சஞ்சு சாம்சன் வருகைக்கு அப்புறம் CSK எப்படியாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துடணும் அப்படின்னா எல்லா CSK ஃபேன்ஸுமே ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் CSKக்கு சஞ்சு சாம்சன் வந்தது நல்ல ஒரு குட் நியூஸா இருந்தா கூட CSKல இருந்து ஜடேஜா ராஜஸ்தானுக்கு போனது கொஞ்சம் கஷ்டமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா ஜடேஜா எந்த அளவுக்கு ஒரு நல்ல பிளேயர் தெரியும். 2023ல CSK கப்பை வின் பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு ஜடேஜா கடைசியில மாஸ் காட்டினாதான் வந்து காரணம். கடைசியில ஒரு 6 4 அடிச்சாரு, அதனாலதான் நம்ம கப்பே வின் பண்ணோம். அப்பேற்பட்ட பிளேயர் வந்து ராஜஸ்தானுக்கு போறாரே, CSKலே வந்து ஜடேஜா இருந்தா நல்லா இருக்கும், அவர் நல்லா பவுலிங்கும் பண்ணுவாரு, நல்ல ஒரு ஆல்ரவுண்டராகவும் இருப்பாரு. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் வந்து ராஜஸ்தான் டீமுக்கு போனார் அப்படின்னு சொல்லிட்டு CSK fans வந்து கவலையில இருக்காங்க. ஆனா என்னதான் இதை ஏத்துக்கிறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமா இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்த நமக்கு ஏத்துக்கிட்டு தாங்க வந்து ஆகணும். ஏன்னா இதுதான் வந்து பிராக்டிக்கலா வந்து பாசிபிள். இப்ப ஜடேஜாவுக்கு வந்து 36 வயசு வந்து ஆயிடுச்சு. அவர் வந்து IPLல கண்டினியூ பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை கரெக்டா ஒரு 3 வருஷம் தான் வந்து யூஸ் பண்ண முடியும். இதே சஞ்சு சாம்சன் வந்து CSKக்கு வந்துட்டாரு அப்படின்னா சஞ்சு சாம்சனை CSK ஒரு 5-6 வருஷம் ப்ராப்பரா கரெக்டா வந்து யூஸ் பண்ண முடியும். அதனால ஜடேஜாவை திரும்ப கண்டினியூ பண்ண விடுறதுக்கு அதுக்கு பதிலாக சஞ்சு சாம்சனை வச்சு CSK டீமை பில்ட் பண்ணோம் அப்படின்னா CSKவுக்கு ஃபியூச்சர்ல ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். அதனாலதான் CSK இந்த மாதிரி ஒரு பிளானை வந்து போட்டிருக்காங்க. ஆனா CSK fans என்ன பயப்படுறாங்க அப்படின்னா, இப்ப சஞ்சு சாம்சனை இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க, அவர் கன்சிஸ்டன்டா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா பரவாயில்ல, அவர் சொதப்புனார்னா எல்லாமே வேஸ்ட் தானே. அதனால எப்படியாவது சஞ்சு சாம்சன் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சஞ்சு சாம்சன் இந்த தடவை IPLல என்ன பண்றாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டீலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சஞ்சு சாம்சனை CSKக்கு கொண்டு வந்தது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.